கீழடி ஆய்வின் வழியாக இப்போ வந்து போதிய ஆதாரங்கள் இல்லை, அதனால இந்த ஒரு ஆய்வினுடைய அறிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி மத்திய அரசு தரப்புல இருந்து அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
கீழடியிலே முதல் கட்ட ஆய்வு தொடங்கப்பட்ட போது தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவர் ஒரு விரிவான அறிக்கையை வந்து தாக்கல் செய்திருக்கிறார். முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்று கட்டங்களினுடைய ஆய்வோடு மத்திய அரசாங்கம் அதை வந்து முடித்து விட்டது. ஏறத்தாழ அந்த கீழடிகளிலே ஆய்வு செய்யப்பட்ட அந்த குழிகளிலே மண்ணள்ளி போடுகிற வேலையைத்தான் மத்திய அரசாங்கம் செய்தது. அவர்கள் எதிர்பார்த்தது போல அவர்களுக்கு ஏற்ற வரலாறு இங்கு கிடைக்கவில்லை. ஆரிய பண்பாட்டை நிலைநிறுத்தக்கூடிய சரஸ்வதி நாகரிகம் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு வேண்டிய சமஸ்கிருத பண்பாடு அங்கு வந்து இல்லை. அது தமிழருடைய வாழ்வியல் என்னவாக இருந்திருக்கிறது என்றால் அவன் இயற்கை வழிபாட்டுக்காரனாக இருந்திருக்கிறான். ஒரு கவிஞன் எழுதினான், இருக்கிற பாபர் மசூதியை இடிக்கிறான், இல்லாத ராமர் பாலத்தை இடிக்காதே என்கிறான். அப்படி ஒரு ராமர் பாலமே கிடையாது. மனிதனாக இருக்கக்கூடிய ராவணன் வந்து சீதையை தூக்கி கொண்டு புஷ்ப விமானத்துல போயிட்டானா. அவனுக்கு பிளைட் கிடைச்சிருக்கு. பொண்டாட்டியை பறி கொடுத்த ராமே பாலம் கட்டிக்கிட்டு இருந்தார் கடல்ல. அதனாலதான் கலைஞர் அந்த காலத்துல கேட்டாரு, ராமர் என்ன இன்ஜினியரான்னு கேட்டார். பாம்பன் பாலத்தை கட்டுறது மாதிரி அந்த காலத்துல ஒருத்தன் பொண்டாட்டியை வந்து காணா போனு தேடுறவன் வந்து நிதானமா உட்காந்து பாலம் கட்டிக்கிட்டு இருந்தான். அது கடலுக்குள்ள பாலம் கட்டிக்கிட்டு இருந்தான்னா போய் சேர்றதுக்கு எத்தனை ஆண்டு காலம் ஆகும்?
அறிவியல் ரீதியான ஒரு விஷயம் அங்க இருந்தாதான் அதை ஒப்புக்கொள்வோம்னு சொல்றாங்க. அப்ப அது நியாயமான ஒரு விஷயம்.
அவர்களுக்கும் அறிவியலுக்கும் சம்பந்தம் கிடையாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம். கீழடி ஆய்வின் வழியாக இப்போ வந்து போதிய ஆதாரங்கள் இல்லை, அதனால இந்த ஒரு ஆய்வினுடைய அறிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி மத்திய அரசு தரப்புல இருந்து அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது பெரும் கவனத்தை வந்து பெற்றிருக்கு. உங்களுடைய பார்வையில அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? அவருடைய அந்த கருத்து சரியானதா?
கீழடியிலே முதல் கட்ட ஆய்வு தொடங்கப்பட்ட போது தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவர் ஒரு விரிவான அறிக்கையை வந்து தாக்கல் செய்திருக்கிறார். முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்று கட்டங்களினுடைய ஆய்வோடு மத்திய அரசாங்கம் அதை வந்து முடித்து விட்டது. ஏறத்தாழ அந்த கீழடிகளிலே ஆய்வு செய்யப்பட்ட அந்த குழிகளிலே மண்ணள்ளி போடுகிற வேலையைத்தான் மத்திய அரசாங்கம் செய்தது. அதனுடைய அடுத்த கட்ட ஆய்வை வந்து தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசினுடைய தொல்லியல் துறை தான் தொடர்ந்தது. ஏன் அதை பாதியிலேயே மத்திய அரசாங்கம் நிறுத்தி கொண்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் எதிர்பார்த்தது போல அவர்களுக்கு ஏற்ற வரலாறு இங்கு கிடைக்கவில்லை. ஆரிய பண்பாட்டை நிலைநிறுத்தக்கூடிய சரஸ்வதி நாகரிகம் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு வேண்டிய சமஸ்கிருத பண்பாடு அங்கு வந்து இல்லை. அது தமிழருடைய வாழ்வியல் என்னவாக இருந்திருக்கிறது என்றால் அவன் இயற்கை வழிபாட்டுக்காரனாக இருந்திருக்கிறான். அதாவது ஏறத்தாழ கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முந்தைய நகர அமைப்பது. ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் ஆண்டுகளினுடைய கலாச்சாரத்தினுடைய பதிவுகளை அறிவியல் ஆய்வுப்படி நிரூபணம் செய்துதான் அதற்கான எல்லா சான்றுகளும் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய அரசியலுக்கு இது எதிராக இருக்கிறது. தமிழர்கள் வந்து நாகரிகமிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள், தனித்த பண்பாடு மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்வியல் என்னவாக இருந்திருக்கிறது, அவர்கள் இரும்பு பயன்பாட்டில் இருந்திருக்கிறார்கள் என்று பல்வேறு சான்றுகளை அவர்கள் தருகிறார்கள். அந்த அதிகாரியை உடனடியாக இடமாற்றம் செய்தார்கள்.
சார், ஆனா இப்போ நீங்க சொல்ற மாதிரி தமிழர்களுடைய வரலாற்றை வந்து மறைக்க பாக்குறாங்க பாஜக அரசு அப்படின்றது எல்லாருடைய குற்றச்சாட்டாகவும் எதிர்கட்சிகளினுடைய குற்றச்சாட்டாகவும் இருந்துட்டு இருக்கு. ஆனா உலக அளவுல ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்த பாஜக அரசு அதை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன நோக்கமா இருக்கும்? ஆனா அவங்க கேட்கக்கூடியது அறி அறிவியல் ரீதியான ஒரு விஷயம் அங்க இருந்தாதான் அதை ஒப்புக்கொள்வோம்னு சொல்றாங்க. அப்ப அது நியாயமான ஒரு விஷயம் தானே?
இல்லை, அவர்களுக்கு ஒரே அவர்களுக்கும் அறிவியலுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ம்.
ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஒற்றை மையத்திற்குள்ளே கொண்டு வந்து இந்த கலாச்சாரத்தை வந்து எல்லா கலாச்சாரங்களையும் ஒற்றை கலாச்சாரமாக மாற்றுவது. எந்த தனித்தன்மையும் இருக்கக்கூடாது. தமிழர்கள் ஏற்கனவே தங்களுக்கென்று தனித்த நாகரிகம் இருக்கிறது, எங்களுக்கென்று ஒரு மொழி இருக்கிறது, எங்களுக்கென்று ஒரு பண்பாடு இருக்கிறது. ஒரு அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன திருவள்ளுவனுடைய கருத்தை அவர்களால் ஒரு நாள் ஏற்க முடியாது. ஆனால் அமித்ஷா வந்து இங்கு பேசுகிற போது என்ன சொன்னாரு? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வந்து சொல்ல மாட்டாங்க யாருமே, பாஜக காரங்க சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அது சனாதனத்திற்கு விழுந்த சவுக்கடி. அது சனாதனத்திற்கு ஒரு சமாதி செய்ய வேண்டும் என்றால் அந்த சமாதியிலே எழுத வேண்டிய வார்த்தை தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். பிறப்பினால் ஒருத்தன் உயர்ந்தவனாக முடியாது, தாழ்ந்தவனாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாலே சனாதனம் செத்து விடும். தலையிலே பிறந்தவன் பிராமணன், தோளிலே பிறந்தவன் சத்திரியன், மார்பிலே பிறந்தவன் வைசியன், காலிலே பிறந்தவன் சூத்திரன் என்றுதான் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதை சொன்னதெல்லாம் கடவுள் என்று சொல்லுகிறார்கள். இதை தந்தை பெரியார் தான் கேட்டார். இதை சொன்னவன் வந்து முதலில் வந்து அறிவுடையவனாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? தலையிலே போய் ஒருவன் பிறக்க முடியுமா? தோளிலே போய் ஒருவன் பிறக்க முடியுமா? மார்பிலே ஒருவன் பிறக்க முடியுமா? காலிலே ஒருவன் பிறக்க முடியுமா? பிறப்பதற்கென்று இயற்கை ஒரு வாசல் வைத்திருக்கிறது, அதன் வழியாகத்தான் பிறக்க வேண்டும். இல்லை என்றால் சிசரியன் செய்தான் பிறக்க வேண்டும். இரண்டு வழிமுறைகளில் தான் பிறக்க முடியுமே தவிர இல்லாத ஒன்றை அவன் வந்து கடவுளின் பெயரால், கற்பிதத்தின் பெயரால் இவன் உருவாக்கி வைத்திருக்கிறான். எனவே இது அறிவியலுக்கு புறம்பானதுதான். ஏறத்தாழ சாதி என்கிற கற்பிதமே அறிவியலுக்கு புறம்பானது. ஏறத்தாழ கடவுள் என்கிற கற்பிதம் கூட அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படாத ஒன்றுதான். அப்பது வந்து ஒரு அறக்கோட்பாட்டின்படி மனிதர்கள் வாழ வேண்டும், அவர்கள் தவறு செய்து விடக்கூடாது என்பதற்காக அன்றைய காலகட்டத்திலே அதை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். எனவே இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஆரிய பண்பாட்டை நிலைநிறுத்துவதற்கு கீழடியினுடைய ஆய்வுகள் அவர்களுக்கு பயன்படவில்லை என்றால் எதற்காக அதற்கு வந்து நம்ம வந்து அந்த ஆய்வை அங்கீகரிக்க வேண்டும், எதற்கு அதற்கு நிதி தர வேண்டும்? ஆனால் தமிழ்நாடு அரசு சுதாரித்து கொண்டு, ஏன்னா நான் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்திலே தான் அந்த கீழடியே இருக்கிறது, அது மதுரைக்கு பக்கத்திலே இருக்கிறது என்று சொன்னாலும் மானாமதுரையினுடைய சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட ஒரு இடத்திலே தான் அது இருக்கிறது. எனவே அது தொடக்க நிலையிலேயே ஒரு தனியாருக்கு சொந்தமான நிலமாக இருந்தது. ஒரு இஸ்லாமியனுடைய நிலம் அது தென்னந்தோப்பாக இருந்தது. முதல் கட்டமாக தோண்டுகிற போது ஏற்பட்ட சிறிய ஒரு ஒரு அடையாளங்களின் வழியாக, சில பொருட்களின் வழியாக இது எப்படிப்பட்டது என்று ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதற்கு பின்பு அந்த நிலத்தையே அவர் கொடுத்து விட்டார். அரசினுடைய ஆய்வுக்காக அவர் அந்த நிலத்தையே கொடுத்துட்டாரு. இப்போ அவர்கள் நினைக்கக்கூடிய கடவுள் கோட்பாட்டை அதற்குள்ளே கொண்டு வர முடியவில்லை. அவர்கள் நினைக்கிற ஆரிய பண்பாட்டை இங்கே கொண்டு வர முடியவில்லை. அவர்கள் நினைக்கிற சனாதன கோட்பாட்டை அங்கே கொண்டு வர முடியவில்லை. அதைத்தான் வந்து இன்னைக்கு கூட கவிஞர் வைரமுத்து தன்னுடைய எக்ஸ் தளத்திலே எழுதுகிற போது சொல்லியிருக்கிறாரு. அந்த அதாவது ராமர் என்பது உங்களுடைய ஒரு கற்பனை, அதற்கு எந்த அறிவியல் ஆதாரமும் கிடையாது. ஆனால் கீழடி என்பது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மை. இது ஒரு தொன்மம், ஒரு கண ஒரு நம்பிக்கையின் பேரால் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம். அதாவது ஒரு கவிஞன் எழுதினான், இருக்கிற பாபர் மசூதியை இடிக்கிறான், இல்லாத ராமர் பாலத்தை இடிக்காதேங்கிறான். அப்படி ஒரு ராமர் பாலமே கிடையாது. கேட்டா இவன் அடிக்கிற கப்சா கட்டுக்கதை பார்த்தீங்கன்னா நாசால இருந்து பார்த்தாங்க, மேல இருந்து டாப்ல இருந்து பார்த்தாங்க, உள்ள அப்படியே மணல் திட்டுகளா இருந்துச்சு, அது பாலமா இருந்துச்சு. நீ சொல்ற கதையெல்லாம் வினோதமாக இருக்கும். மனிதனாக இருக்கக்கூடிய ராவணன் வந்து சீதையை தூக்கி கொண்டு புஷ்ப விமானத்தில் போயிட்டானா, அவனுக்கு ஃப்ளைட்டு கிடைச்சிருக்கு. பொண்டாட்டியை பறி கொடுத்த ராமே பாலம் கட்டிக்கிட்டு இருந்தார் கடல்ல. அதனாலதான் கலைஞர் அந்த காலத்தில் கேட்டாரு, ராமர் என்ன இன்ஜினியரான்னு கேட்டார். பாம்பன் பாலத்தை கட்டுறது மாதிரி அந்த காலத்தில் பா ஒருத்தன் பொண்டாட்டியை வந்து காணா போகணும் தேடுறவன் வந்து நிதானமாக உட்காந்து பாலம் கட்டிக்கிட்டு இருந்தான். அது கடலுக்குள்ள பாலம் கட்டிக்கிட்டு இருந்தான்னா போய் சேர்றதுக்கு எத்தனை ஆண்டு காலம் ஆகும்? இதெல்லாம் ஒரு கதைகள். ஒரு கடவுள் நம்பிக்கையின் பெயரால் பல்வேறு கதைகள் இந்த மண்ணிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருத்தருக்கு நெற்றிக்கண் இருக்கிறது என்று கூட கதை சொல்லப்பட்டிருக்கிறது. உடனே அந்த நெற்றிக்கண் எங்கே இருக்கிறது என்று தேட முடியுமாப்பா? அதுக்கு ஒரு ஆய்வு இது போட முடியுமா? சிபிஐ விசாரணை போட முடியுமா? அப்படி அல்ல. கடவுளின் பெயரால் சில க கதைகளை, கற்பனைகளை, சில புராணங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நம்புகிறவர்கள் நம்பட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அறிவியலுக்கு உட்படுத்தப்பட்ட சான்றுகளோடு இருக்கக்கூடிய ஒரு வரலாற்றை நீங்கள் மறுப்பது என்று சொல்லுகிற போது தமிழர்களினுடைய வரலாற்றை, தமிழர்களினுடைய தொன்மத்தை, தமிழர்களுடைய பண்பாட்டை இந்த ஒன்றிய அரசாங்கம் முற்றிலுமாக புறக்கணிக்கிறது.
சார், இப்போ தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கருத்துக்கும் சரி, இல்ல கீழடியில வந்து மேலும் ஆய்வுகளை பண்றதுக்கான ஒரு தடை விதிச்சிருக்கிறாங்க, இல்ல அதுக்கான எந்த ஒரு ஆர்வத்தையும் காட்டாததுக்கு அவங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்றாங்க. ஆனா வேறு என்ன வலியுறுத்தலை கொடுக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? கீழடியில மீண்டும் ஆய்வுகளை நடத்துவதற்கான வேறு அந்த எதிர்பார்ப்புகளுக்கு என்ன சாத்தியம்?
நான் அதை தான் ஏற்கனவே குறிப்பிட்டேன்.
ம்
அவர்கள் ஒன்றிய அரசாங்கம் கைவிட்ட போது தமிழ்நாடு அரசு இதை கைப்பற்றி கொண்டது.
ம்
தமிழ்நாடு அரசு வந்து மத்திய அரசாங்கத்திடம் நிதி வரவில்லை என்பதற்காக அவர்கள் வேலை திட்டத்தை நிறுத்தவில்லை. இன்றைக்கு அதை வந்து ஒரு நினைவு சின்னத்தை போல மாற்றி விட்டார்கள். இன்றைக்கு வந்து அது வெறுமனே வந்து தோண்டப்பட்ட குழிகளாக இல்லை, அதெல்லாம் இன்றைக்கு கட்டடங்களாக மாற்றப்பட்டு அந்த அங்கே ஆய்வில் எடுக்கப்பட்ட எல்லாமே இன்றைக்கு வந்து நினைவு சின்னங்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே தமிழருடைய வரலாற்றை, தமிழருடைய பண்பாட்டை ஒன்றிய அரசாங்கம் ஒழித்து வைக்க வேண்டும் என்று நினைத்தால், சீப்பை ஒழித்து வைத்தால் கல்யாணம் நின்றுவிடும் பழமொழி சொல்வதைப் போல அவர்கள் ஒழித்து வைக்க நினைத்தார்கள். ஆனால் திராவிட மாடல் அரசு என்று ஒன்று இருந்த காரணத்தினால, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிலாம் இருந்திருந்தார்னா அவர்களுக்கு ஒத்து ஊதி கொண்டு அமைதியாக போயிருப்பார். இவர்கள் அதை பிடிவாதமாக அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி சென்றிருக்கிறார்கள். தங்கம் தென்னரசு போன்றவர்கள் எல்லாம் நேரடியாக அதில் போய் ஆய்வு செய்து அவர்களுக்கு அந்த வரலாற்றின் மீது, அந்த பண்பாட்டின் மீது அவர்களுக்கு ஒரு தீவிரமான அறிவு தேடல் இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரையில் எப்பொழுதுமே அறிவு சார்ந்த ஒரு அணி எப்பொழுதுமே இயங்கிக் கொண்டே இருக்கும். பாஜகவில் அறிவுசார் அணியில் ஒரு ஜோசியரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க, செல்வின்னு ஒரு ஆளை. இப்படி தான் அவங்க எப்போவுமே சொல்லுவாங்க. ஏன்னா கிராமப்புறங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு தெரிந்த ஒரு அனுபவம் இருக்கிறது. ஒரு கல்யாண வீட்டில் ஒரு வாட்ச், ஒரு காஸ்ட்லியான வாட்ச் வந்து காணா போயிடுச்சு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இருபது இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செஞ்சாங்கன்னா, வெத்தலையில் மை போட்டு தேடி பார்த்தாங்க. ஒரு குறி பார்க்குறவன்ட்ட போய் அவன் என்ன சொல்கிறான், வடக்க போயிருப்பாரு, வடக்கிருந்து அப்படியே தெக்க போயிருக்கார் வாட்ச் எடுத்துட்டு, நீங்கள் நீங்கள் போய் மேற்க போனீங்கன்னா பிடிச்சிடலாம் அவனை அப்படிங்கிறார். இதை போலீஸ்காரன் ஒத்துக்குருவானா? தடயவியல் நிபுணர்கள் ஒத்து ஒப்புக்கொள்வார்களா? அப்போ இவங்க சொல்ற பண்பாடு என்பது இந்த வெத்தலையில மை போட்டு பார்க்குற பண்பாடு தான் இவங்க. கேட்டா என்னுடைய நம்பிக்கையை கொச்சைப்படுத்தி விட்டார்கள், எங்கள் வழிபாட்டை அசிங்கப்படுத்தி விட்டார்கள். அதற்கு அறிவியல் ஆதாரம் வேணும்ல. வைகை நதி இருக்கிறது நம்ம அடையாளத்தை காட்ட முடியும். காணாமல் போன நதிகளை எல்லாம் அவங்க சொல்லுவாங்க.
ஆனா இப்போ தமிழர்கள் மேல அப்ப மத்திய அரசுக்கு காழ்ப்புணர்வு அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா உலக நாடுகளே ஏத்துக்கொள்ளக்கூடிய, உலக நாட்டினுடைய ஆய்வாளர்களே ஏத்துக்கொள்ளக்கூடிய விஷயத்த மத்திய அரசு ஏத்துக்க மாட்டேங்குது. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? தமிழகத்தின் மேல
தமிழர்கள் மீது அவர்களுக்கு நெடுங்காலம் பகை இருக்கிறது.
என்ன மாதிரியான
அதாவது ஆர்எஸ்எஸ், அதாவது நாக்பூரில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அலுவலகம் என்பது சித்பவ பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்டது. பார்ப்பனர்களினுடைய உயர்சாதி நலன்களை காப்பதற்கு உருவாக்கப்பட்டது ஆர்எஸ்எஸ். அந்த ஆர்எஸ்எஸ் சூத்திரர்களாக இருக்கக்கூடியவனை, பிற்படுத்தப்பட்டவனை அடியாள் வேலைக்கு வைத்துக் கொள்வதற்கு தான் அவன் தயாராக இருந்தான். அப்போ உயர்சாதி நலன்களுக்கு ஆதரவாக ஒரு ஆர்எஸ்எஸ் தோன்றியது என்று சொன்னால், உயர்சாதி நலன்களின் அடிப்படையிலே எப்படி பிற்படுத்தப்பட்டவர்கள் கல்வியற்றவர்களாக, ஆடு மாடு மேய்ப்பவர்களாக, எப்படி கல்வி அறிவற்றவர்களாக, அதிகாரமற்றவர்களாக, உரிமையற்றவர்களாக, எப்படி ஒடுக்கப்பட்டவர்களாக இவர்கள் மாறினார்கள் என்பதை அம்பலப்படுத்துவதற்கு பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் என்று ஒன்றை உருவாக்கியதுதான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு. அங்கிருந்து தான் நீதி கட்சி தோன்றியது. அந்த நீதி கட்சியினுடைய தொடர்ச்சியாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே ஆர்எஸ்எஸ் தோன்றிய அதே ஆண்டிலே தான் திராவிடர் கழகம் தோன்றியது.
அரசியல் சார்ந்த ஒரு விஷயங்களை தாண்டி வேற எதுவும் விஷயங்கள் ஏதாவது தமிழகத்துக்கான
அரசியலை தாண்டி அவர்கள் எப்பொழுதும் எதையுமே சிந்திக்க மாட்டார்கள். அவர்களை பொறுத்தவரையில ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டிலே பாதுகாப்பு குறைபாடு ஏற்படுகிற போது அதற்கு எதிராக ஒரு போர் நடந்தால் கூட அதை மதவாத பிரச்சனையாக மாற்றி ஓட்டு பெற முடியுமா என்றுதான் பார்க்கிறார்களே தவிர அதை தேசத்தின் நலனாக அவர்கள் பார்ப்பதே கிடையாது. அவர்களை பொறுத்தவரையில ஓட்டு பொறுக்கி பொறுக்குவதற்கு ஒரு வாய்ப்பாகத்தான் எல்லாவற்றையும் பார்க்கிறார்களே தவிர அதை தாண்டி அவர்களுக்கு வரலாற்றின் மீது பண்பாட்டின் மீது எந்த அக்கறையும் கிடையாது.
நீங்க பாதுகாப்பு ரீதியாக தமிழ பாதுகாப்பு ரீதியான விஷயங்களை சொல்றீங்க. ஆனா பாஜக தரப்புல இருந்து நீங்க பாதுகாப்பு எந்த மாதிரி மத ரீதியான பிரச்சனைகளை வந்து பாஜக ஏற்படுத்துறாங்கன்னு சொன்னாலும் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆட்சியை விட இப்பதான் பாஜக ஆட்சியில தான் பயங்கரமான வளர்ச்சி இந்தியாவுக்கு இருக்கு அப்படின்றது சொல்றாங்களே.
அது ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னாங்க.
ம்.
ஏன் வேலை கேட்டாங்க, சமோசா விற்கலாமே, எதுக்கு நீங்கள் வேலை கேட்குறீங்கன்னு சொன்னாங்க. எல்லாவற்றிலையுமே அவர்கள் வந்து முன்னுக்கு பின் முன்னாங்க. ஏறத்தாழ வந்து நாற்பத்தைந்து கோடி இளைஞர்கள் அடுத்த அடுத்த வாழ்க்கையை எப்படி நடத்துவது என்று தெரியாமல் எண்பது சதவீத இளைஞர்கள் ஏறத்தாழ கணக்கெடுப்பின்படி நாற்பத்தஞ்சு கோடி பேருக்கு த இந்தியாவிலே வேலை கிடையாது. ஏற்கனவே இராணுவத்திலே வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறவனுக்கும் கான்ட்ராக்ட் ஜாப்பாக அக்னிபாத் என்கிற திட்டத்தின் வழியாக அவர்களை புறக்கணித்தார்கள். அப்படி புறக்கணித்ததன் விளைவாகத்தான் பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டு பகல்காமிலே வந்து தீவிரவாத தாக்குதல் நடந்து ஒரு இருபத்தாறு உயிர்கள் பலி போனதற்கே இவர்கள் தான் காரணம்.
எனவே இவர்கள் வேலை கொடுப்பதாக பொய் சொல்கிறார்களே தவிர வேலை வாய்ப்பை பறித்திருக்கிறார்கள். இவர்கள் எப்பொழுதுமே யதார்த்தத்திற்கு வரமாட்டார்கள். கற்பனையான ஒரு உலகத்தை உருவாக்கி வைத்துவிட்டு சுரண்டுகிற வேலையை தான் இவர்கள் செய்கிறார்கள். எனவே பாஜக அந்த ஆட்சிக்கு வந்த இந்த பதினோரு ஆண்டு காலத்திலே இந்தியா மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. பட்டினி குறியீட்டிலே வந்து மிகவும் பின்தங்கி இருக்கிறது. பாகிஸ்தானை விட மிகவும் பின்தங்கிய இடத்திலே தான் இந்தியா பட்டினி குறியீட்டில் இருக்கிறது என்பதெல்லாம் ரொம்பவும் துயரமான செய்தி.
கீழடியை பற்றிய பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.